இலங்கையிலே காணப்படுகின்ற மிக மோசமான ஒரு சட்டம் இந்த மகாவலி அதிகார சபையை உருவாக்கிய சட்டம் மூலம் அவர்களுக்கு எல்லையற்ற சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது எங்களுடைய காணிகளை ஆக்கிரமிப்பதற்கு. அதே போல வனவள திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம், அவைகள் இந்த நாட்டில் எவராலையும் கட்டுப்படுத்த முடியாதவர்களாக எங்களுக்கு துன்பங்களை தந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான சட்டங்களையும் நாங்கள் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். அதே போல எங்களுக்கு பிரயோசனமான சில சட்டங்கள் மாற்றங்களை உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு எங்களுடைய உள்ளூராட்சி சபைகள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் பல உள்ளூராட்சி சபைகள் மிகவும் குறைந்த வருமானம் கொண்ட உள்ளூராட்சி சபைகள். அவர்கள் நாங்கள் சிறுவர்களாக இருந்தபோது எனக்கு தெரியும், இந்த மிதி வண்டிகளுக்கு லைசன்ஸ் கொடுப்பார்கள். இப்போது அவர்களால் அந்த லைசன்ஸை கொடுக்க முடியாமல் இருக்கிறது. என்னென்றால் அந்த லைசன்ஸுக்காக உள்ளூராட்சி மன்றம் வாங்குற காசு 5 ரூபா, அந்த இலக்கத்தகடை செய்யறதுக்கு 25 ரூபா வேணும். இன்னும் ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றமும் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறது என்றால் ஒவ்வொரு இலக்கத்தடத்துக்கும் 20 ரூபா போட வேண்டும். நாங்கள் உடனடியாக மாற்ற வேணும். அதே போல நாங்கள் இந்த சபையில, உயர் சபையிலே நாங்கள் மனித உயிர்களை விபத்துகளிலிருந்து பாதுகாப்பதற்கான ஒரு சட்ட மூலத்தில் திருத்தம் கொண்டு வந்து விவாதித்தோம். நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு என்னுடைய பிரதேசம் வடக்கு கிழக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா வீதி விபத்துக்கு மிகவும் முக்கியமான காரணமாக இருப்பது விலங்குகள், குறிப்பாக வளர்க்கப்படுகின்ற பிராணிகள்.
கௌரவ உறுப்பினர்களே, உங்களுடைய நேரம் முடிவடைந்து விட்டது.
அந்த எனக்கு ஒரு நிமிடம் தாருங்கள், மிகவும் முக்கியமான விஷயம். அந்த விலங்குகள் இரவு நேரத்திலே ரோட்டில் படுத்திருக்கிறதால பல பேர் இறக்கிறார்கள். எங்களுடைய நாட்டில் யுத்தத்தால் இறந்ததிலும் விட ஒரு வருஷத்துக்கு 2500 பேர் இந்த விபத்துக்கால இறக்கிறார்கள். நான் சொல்லுகின்ற ஒரு சின்ன விடயத்தை செய்தால் பல விபத்துகளை தடுக்கலாம். அதாவது இந்த எங்களுடைய கால்நடை விலங்கு திணைக்களம், சுகாதார திணைக்களம் ஒவ்வொரு கால்நடைக்கும் காதில் ஒரு இயர்டேக் போடுகிறார்கள், ஒரு தோடு, பிளாஸ்டிக் தோடு.
உறுப்பினர்களை கொஞ்சம் முடித்துக் கொள்வோம், நேரம் போதாத தன்மை.
அந்த தோட்டை இரவிலே வெளிச்சத்தில் மினுங்கக்கூடிய தோடாக போடுவீர்களாக இருந்தால் இரவுல பல விபத்துகளை நாங்கள் தடுக்கலாம். மக்களுக்கு பிரயோசனமான மாற்றங்கள் வரும்போது நிச்சயமாக எங்களுடைய ஆதரவு கட்டாயம் இருக்கும் என்று கூறி இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி.